மிதுனம் ராசி அன்பர்களே, மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு சூப்பர் யோக ஆண்டுன்னு சொல்லலாம். குரு பகவானின் அருளால் திடீர் பணவரவு, தொழில் முன்னேற்றம், திருமண யோகம், குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும், வாய்ப்புகள் அடுத்தடுத்து. ஆனா சில இடங்கள் பேச்சில் கவனம், செலவுகளை கட்டுப்படுத்தணும். முழு டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம். video வை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் உங்கள் நட்சத்திரத்தை சொல்லுங்க. முதல்ல கிரக நிலைகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் குரு பகவான் ராசியில் ஜன்ம ராசியில் சஞ்சாரம் செய்வார். இது உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை, புதிய வாய்ப்புகள் தரும். பிறகு கடகத்துக்கு மாற்றம், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். சனி பகவான் பத்தாம் இடத்தில், தொழில் ஸ்தானம், கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனா பொறுமை தேவை. ராகு கேது மாற்றங்கள் உங்களுக்கு ஆன்மீகம், வெளிநாட்டு வாய்ப்புகள் கொண்டு வரும். பொதுவா இந்த ஆண்டு மிகச்சிறந்த யோக பலன்கள். தடைகள் விலகி வெற்றி பாதை திறக்கும். தொழில் வியாபாரத்தில் ஆச்சரியமான முன்னேற்றம். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு, புதிய ஆபர், அங்கீகாரம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கம்யூனிகேஷன், மீடியா, டெக்னாலஜி, டிராவல் தொழில்கள் சூப்பரா போகும். நிதிநிலை, திடீர் பணவரவு, சேமிப்பு குவியும், நிலம் வீடு வாங்கும் யோகம். முதலீடு செய்தால் லாபம். ஆனா வாய் வார்த்தையால் பிரச்சனை வராம கவனம். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கல்வி, அதிக மதிப்பெண்கள் அண்ட் வெற்றி. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள், உயர்கல்வி யோகம். புத்தி கூர்மை அதிகரிக்கும். காதல் திருமணம், ரொமான்டிக் அண்ட் ஹாப்பி ஆண்டு. திருமணமாகாதவர்களுக்கு சுப விரைவில் நல்லவரன், தாம்பத்தியத்தில் இன்பம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உறவுகள் வலுப்படும். ஆரோக்கியம், சிறிய அசதி வரலாம், ஆனா பெரிய பிரச்சனை இல்லை. உடற்பயிற்சி, யோகா செய்யுங்கள். குடும்பம், உறவுகளில் மகிழ்ச்சி, சகோதரர்கள் உதவி, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள். பரிகாரங்கள்: புதன்கிழமை விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். பச்சை நிற உடை அணியுங்கள். பசுதானம். கிருஷ்ணர் அல்லது விஷ்ணு கோவிலில் வழிபாடு. ஓம் பிரீம் புதாய நமஹா மந்திரம் ஜபம் இவை செய்தால் எல்லா தடைகளும் விலகி யோகம் பல மடங்கு ஆகும். மிதுனம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றி என் மகிழ்ச்சி ஆண்டு. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். video பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில் மிதுனம் யோகம்னு டைப் பண்ணுங்க. அடுத்த video வில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.